கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா நல்ல ஒரு ரவா லட்டு அதெல்லாம் அந்த வண்டியில் வச்சு தள்ளிட்டு போவாங்க. மணி அடிச்சுட்டு டிங் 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 அவர் போகிறாரு பார்த்தீங்களா, அவர் தான் முக்கியம். கொஞ்சம் முன்னாடி பார்த்துருக்கலாம், நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. So miss. கொடுத்து வச்சுக்கோமா. வாட்டர் மூஞ்சி எதனா பார்த்துருக்கீங்களா? பாயாசம் உட்காந்து கொடுக்குறாரு. பாயாசம் சிந்தாரிப்பேட்டையில் இருக்கிற ஹோட்டல் நல்லா இருக்குங்க பாயாசம். சாப்பாடுக்கு பாயாசம். இது வந்து புரட்டாசி மாதம் இல்லையா, அதனால் வந்து இந்த வெறும் வெஜ்ஜு தான், வெஜ் ரைஸ். ஒன்லி நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இந்த பாயாசம் கொடுக்குறாங்க, நல்லா இருக்கும் பாயாசம். ஸ்ரீனிவாசா, சிந்தாரிப்பேட்டையில் ஸ்ரீனிவாசா ஹோட்டல், வெங்கடேஸ்வரா ஹோட்டல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீனிவாசா பாயாசம் நல்லா இருக்கும். யார் யாருக்கெல்லாம் பாயாசம் பிடிக்கும்? என்ன பாயாசம் என்னென்னமோ போட்டு சாப்பிட்டுக்கலாமா? யார் யாருக்கெல்லாம் பாயாசம் என்ன பாயாசம் சாப்பிட்டு பார்க்கலாமா? இது என்னமோ போட்டிருக்கு கருப்பு கலரில். அது திராட்சையா? திராட்சை சின்னதாக இருக்கு. திராட்சை கொஞ்சம் பெருசாக இருக்கும், சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
ரோடு ரோடு என்ன கனவு கண்டாய் கண்ணே, நான் பாட்டு இல்லை என்று மனம் கேட்டது. மெயின் ரோட்ல மெயின் ரோடு hi hi me too. Hi Vijayakumar. நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஓகேம்மா ஓகேம்மா ஓகே. எல்லாத்தையும் பார்க்குறீங்களா நீங்க? பாருங்க பாருங்க. பிடிச்சிருக்கிறதுக்கு லைக் போடுங்க, பிடிக்காததுக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்போதான் என்ன நான் திருத்திக்க முடியும். ஓகேங்களா? நல்லா இருந்தா லைக் போடுங்க, நல்லா இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணி தான் யார் என்னன்னு தெரியும். நல்லா என்ன இந்த மாதிரி தூக்கம் ஏசி வீட்டில் படுத்தா கூட இந்த மாதிரி வராது. எவ்வளோ அழகாக ஜாலியாக ஜம்முன்னு மெயின் ரோடு பார்த்தீங்களா? மெயின் ரோடு ஆட்டோ கொண்டு வந்து ஓரம் கட்டிட்டு ஜம்முன்னு தூங்குறாங்க. எங்கே கிடைக்கும் இந்த மாதிரி தூக்கம்? தூங்கட்டும் தூங்கட்டும். எல்லாரும் கஷ்டப்பட்டு நைட்ல எங்கே ஓட்டு வருவாங்க. நல்லா தூங்குறாரு. இனிமையான தூக்கம். எவ்வளோ பெரிய மாடி வீட்டில், பங்களா வீட்டில், நீச்சல் குளம், ஸ்விம்மிங் பூல் அப்படிலாம் படுத்து 4 ஏசியை போட்டு இதில் ஒரு பெரிய பெரிய ஹோட்டலில் கூட படுத்தா கூட இந்த மாதிரி சுகமாக தூக்கம் வருது. கரெக்டுங்களா? சொல்லுங்க, யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தூக்கம் பிடிக்கும்? இந்த மாதிரிலாம் தூங்கிருக்கீங்க? நீங்களாம் தூங்குங்க, சொர்க்கத்துக்கே போயிடலாம். கூமாப்பட்டின்னுவாங்கல்ல, கூமாப்பட்டியில கூட போய் படுத்தா கூட இந்த மாதிரி தூக்கம் வராது. டிரைவர்
யாரு நான் யாரு கொய்யால நான் யாரு நான் யாரு நான் யாரு கொய்யால நீ கேளு. நான் ராஜா, நான் ராஜா.
எங்கேயும் நான் ராஜா, நான் ராஜா.
மெயின் ரோடு
யாரு? நான் யார்?
எவ்வளோ வண்டிங்க போகுது வருது. அது நல்லா அழகாக மெயின் ரோட்டில் படுத்துருக்காரு.
யாரு? நான் யாரு? கொய்யால நான் யாரு?
ராஜி போன் பண்ணிருக்கேன்.
நான் யாரு?
ராஜி போன் பண்ணிருக்கேன்.
நான் யாரு?
லைவ்ல இருக்க.
கொய்யால நீ கேளு.
போடுமா
நான் ராஜா, நான் ராஜா, எங்கேயும் நான் ராஜா, நான் ராஜா.
இந்த ராஜி. ஏய், உங்க அக்கா பொண்ணு.
யாரு? நான் யாரு?
நல்ல இனிமையான தூக்கம் ஒருத்தர் தூங்குறாரு பாருங்க. எவ்வளோ பெரிய ஹோட்டலில் மாடி வீட்டில் ஏசியை போட்டு படுத்தா கூட இந்த மாதிரி சுகமாக தூங்க முடியுமா பாருங்க. மெயின் ரோடு சொர்க்கத்துக்கே போயிட்டாரு. பக்கா மெயின் ரோடு தான்.
யாரு? நான் யாரு? கொய்யால நான் யாரு? நான் யாரு? நான் யாரு? கொய்யால நீ கேளு. நான் ராஜா, நான் ராஜா.
யாரு அது? நான் ராஜா ராஜா வந்து இல்லை பூஜா பூஜா. நீ வாங்கிய சொப்பு 6 ரூபாய் அது சொம்பு 10 ரூபா. வட்டி வாங்கிய சொம்புவா நான்
யாரு?
நான் அப்புறமேட்டு ஃபோன் பண்ணுறேன். ஊர்லேருந்து எங்கள் பொண்ணு வந்திருக்கு. நான் எங்கள் ஒய்ஃபோட அக்கா பொண்ணு. அதனால் வந்துட்டு நான் இதோட கட் பண்ணிக்கிறேன். பார்த்துன்றவங்க ரொம்ப இது thanks. லாஸ்ட்டாக ஒரு தூங்கத்தை பார்த்துருக்கீங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் யார் தூங்கிருக்கீங்கன்னு செக் பண்ணுங்க. பார்த்துன்ற எல்லாருக்கும் வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. பாய் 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 பாய். மன்னிக்கணும், சிரமத்துக்கு மன்னிக்கணும். என்ன பண்ணுறது, பொண்ணு வந்திருக்கு ஊர்லேருந்து. சரி ஃபோன் தான் பண்ணுறேன்னு பார்த்தேன், பார்த்தா லைனில் வந்துட்டாங்க. சரிங்க, நான் பாய்ங்க. பாய்ங்க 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 பாய் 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 பாய்.